அனைவருக்கும் வணக்கம். போன வாரம் ஃபுல்லாவே பாமக அதிமுக கூட்டணி பத்தி தான் பல விமர்சனங்கள் வந்துட்டு முன் வந்துச்சு. ஸோ அதை விட சிறப்பான ஒரு சம்பவத்தை பண்ணி தேமுதிக இந்த வாட்டி அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது mic testing 1 2 3 with Karthik.
புரியலையா? தமிழ்ச்செல்வன் நம்மளை கை விட்டார்ல, நீ உங்க கட்சியில சேர்றியான்னு கேட்கறதுக்கு வந்துக்கிறாங்க. கட்சியில போஸ்டிங் கூட தரேன்னு சொல்றாங்க குமார.
நாடாளுமன்ற தேர்தல் அறிவிச்சதிலிருந்தே தேமுதிக யாரோட கூட்டணி வைக்கிறதுன்னு மிகப்பெரிய குழப்பத்துல இருந்தாங்க. ஆனா ஒரு பக்கம் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா தேமுதிக எங்களோட தான் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல இன்னொரு பக்கம் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றாரு, தேமுதிக கூட்டணிக்கு வர விரும்பினால் நாங்கள் கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளுவோம் அப்படின்னு நாசுக்கா சொல்லி சமாளிச்சுட்டு இருந்தாரு. இதே போல தேமுதிக தலைமையிலையும் செய்தியாளர்களை சந்திக்கும் போது நாங்க குழப்பத்துல இல்ல, ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லியே சமாளிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் விஜயகாந்தோட உடல்நிலையை விசாரிக்க போற கேப்ல கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சிடலாம்னு நினைச்சு அதிமுகவும் பாஜகவும் பிளான் பண்ணி அதுக்காக டெல்லியில இருந்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலை கூட்டணி புறாவாக தூதனுப்பி பார்த்தாங்க. ஆனா சரியான நிலைப்பாட்டுல தேமுதிக இல்லாததுனால பேசி பேசியே பியூஷ் கோயல் டயர்ட் ஆயிட்டாரு. இதுக்கப்புறம் மறுபடியும் தேமுதிக செயலாளரான LK Sudhish அவர்களை சந்தித்து தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினார் பியூஷ் கோயல். ஆனால் சுதீஷ் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு உடன்படவில்லை. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேமுதிக வந்து எங்களுக்கு 7 லோக்சபா சீட்டும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் வேணும்னு கேட்க, அதற்கு பியூஷ் கோயல் இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு அவ்வளோலாம் எங்களால தர முடியாது, வேணா 5 சீட்டு தரோம் அப்படின்னு சொல்ல இப்படியே விடிய விடிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க.
விடிய விடிய அங்கே இருந்தியா?
இந்த பேச்சுவார்த்தை சரிப்பட்டு வராது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தேமுதிக செயலாளரான சுதீஷ் அவர்கள் தான் கத்துக்கிட்ட மொத்த ராஜதந்திரத்தையும் காட்டுறேன்னு சொல்லி ஒரு பக்கம் பியூஷ் கோயல் கூட கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்துகிட்டே, இன்னொரு பக்கம் திமுகவின் பொருளாளரான துரைமுருகன் கிட்ட நாங்க திமுக கூட கூட்டணி வைக்க விரும்புறோம்னு சொல்லி தேமுதிகவை சேர்ந்த முருகேசனையும் இளங்கோவனையும் பேச்சுவார்த்தைக்கு அனுப்பி வச்சாரு.
சிலம்பம் கத்து கொடுங்க மாஸ்டர்.
சிலம்பம் கத்து கொடுக்கவா?
ஆமா மாஸ்டர்.
யாரா அவன் சைக்கிள் சூச பிஞ்சு போன சைக்கிள் டிப்ப பஞ்சர் ஓட்டுற எவனோ ஒரு பரதேசி போய் சொன்னான்னு அருவாளை தூக்கிட்டா வந்திருக்கீங்க. கத்து கொடுக்க முடியாது போய் சொல்றான்.
நீங்க சொன்னதை அப்படியே சொல்லிடுவா மாஸ்டர்.
அப்படியே போய் சொல்லு போ.
ஆனா திமுக பொருளாளர் துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க தான் ஏற்கனவே அதிமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்களே, அது மட்டும் இல்லாம உங்களை கௌரவிக்கிற அளவுக்கு எங்க கிட்ட சீட்டு இல்ல, ஏன்னா நாங்க எல்லா தொகுதியையும் பிரிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் தேமுதிகவை சேர்ந்தவர்கள் எங்க தலைவர் கூட்டணி வச்சா உங்க கூட மட்டும்தான் வைப்பாராம் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் அசராத துரைமுருகன் அவர்கள் எங்க தலைவர் ஊர்ல இல்ல அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காரு.
ஏண்டா நான் ஊர்லயா இருக்கேன்? இல்லையே, எங்கேயோ மதுரை திண்டுக்கல்னு போயிருக்க.
ஊர்ல இல்லையாம்பா.
தேமுதிக வந்து சந்தித்தது பற்றி துரைமுருகன் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேட்டி அளித்த பிறகு அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக அப்படின்னு எல்லா கட்சிகளும் பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. இந்த செய்தி தெரிஞ்ச உடனேயே பியூஷ் கோயல் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எல்.கே. சுதீஷ் கிட்ட போய் தேமுதிகவுக்கு அரசியல் நாகரிகமே தெரியாதா, எங்க கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு அந்த பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்திருக்கீங்க அப்படின்னு ரொம்பவே கடுப்பாயி டென்ஷனா பேசிட்டு போயிருக்காராம்.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ?
இதுக்கப்புறம் அவசர அவசரமா செய்தியாளர்களை சந்திச்ச சுதீஷ், இளங்கோவனும் முருகேசனும் துரைமுருகன் அவர்களை சந்தித்தது ஒரு தனிப்பட்ட விஷயத்துக்காக தான், அதுல எந்த அரசியல் காரணமும் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, சுதீஷ் அவர்களுக்கு இளங்கோவன் துரைமுருகனை சந்தித்த விஷயம் தனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாரு. அதே போல சுதீஷ் அவர்கள் பியூஷ் கோயலை சந்தித்தது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு இளங்கோவன் சொல்லியிருக்காரு. இப்படி கட்சிக்குள்ளேயே இவ்வளவு குழப்பங்கள் இருக்கும்போது கட்சி கூட்டணியில குழப்பம் இருப்பது தப்பு இல்ல. இந்த விஷயம் தெரிஞ்சதும் தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் இதுக்கு மேல நம்ம பேசாம இருந்தா பிரச்சனை கையை மீறி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல சுதீஷ் அவர்களை அமைதியா ஓரமா உட்கார வச்சுட்டு இவங்களே நேரடியா பிரஸ் மீட் கொடுக்க முன் வந்தாங்க. இந்த பிரஸ் மீட்டே அதிமுக தலைமையிலிருந்து தான் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த பிரஸ் மீட்டும் அவங்களுக்கு கை கொடுக்கலன்னு தான் சொல்லணும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, செய்தியாளர்கள் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் சரியான விளக்கம் கொடுக்க முடியாத காரணத்தினால டென்ஷன் ஆகி நீ வா போன்னு செய்தியாளர்களை ஒருமையில பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இரு, இரு, கொள்கை இல்லைன்னு உனக்கு யார் சொன்னா? உனக்கு தெரியுமா எங்க கொள்கை என்னன்னு? ஃபர்ஸ்ட் தெரியுமா? இரு இரு, கொள்கை இல்லை. ஒரே நிமிஷம்.
அதோட நிறுத்தாம இன்னைக்கு வரைக்கும் அதிமுக ஆட்சியில இருக்க காரணம் தேமுதிக தான் அப்படின்னு சொல்லி அதிமுகவையே ஆடி போக வச்சுட்டாங்க பிரேமலதா விஜயகாந்த். பொதுவாவே தேமுதிக பிரஸ் மீட்ல எதிர்கட்சியை ஒருமையில பேசுவாங்க, இல்லைன்னா விமர்சனம் செய்வாங்க. ஆனா இந்த வாட்டி செய்தியாளர்களையே ஒருமையில பேசியதால எல்லா தரப்பினரும் இந்த செயலை கடுமையாக எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த தேமுதிக கெத்தெல்லாத்தையும் விட்டுட்டு சரி நாங்க 5 சீட்டுக்கு ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கிட்டயே போய் சரணடைஞ்சிட்டாங்க. ஆனா அதிமுகவோ கடைசி நேரத்துல 5 சீட்லாம் தர முடியாது, 4 சீட்டு வேணா தரோம்னு சொல்லி கூட்டணி ஒப்பந்தத்திலையும் கையெழுத்து போட்டாங்க. அரசியல் ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி டபுள் சைடு கேம் விளையாடுற தேமுதிக பத்தி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத கேட்போமா?